Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான சுவையான எம்டி சால்னா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது சப்பாத்தி, பரோட்டா, முட்டை பரோட்டா கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா போதும், இனிமேல் ஹோட்டலுக்கு போகவே வேண்டாம். வீட்லேயே அதே சுவையில் சூப்பராக சுவையாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த சுவையான எம்டி சால்னா செய்கிறது எப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எம்டி சால்னா செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா பெரிய துண்டு பட்டையாக 2 துண்டு பட்டை சேர்த்துருக்குறேன். இது கூடவே 2 ஏலக்காய், 2லேருந்து 3 கிராம்பு அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காயெலாம் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் மூணு எடுத்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா வதக்கி செய்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த சால்னா நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா சின்ன நாட்டு தக்காளி 2 நாட்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். சின்னதாக எடுத்தால் 2 சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துனா போதும். தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க, அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குற டைமில் நம்ம இந்த சால்னாக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டுட்டு தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சர் ஜார் வச்சுருக்கீங்க. அதில் 2 பிரிஞ்சி இலை, நல்ல பெரிய சைஸ் பிரிஞ்சி இலை ஒன்று, சின்ன சைஸ் பிரிஞ்சி இலை ஒன்று எடுத்து இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 2 துண்டு பட்டை, நல்ல பெரிய துண்டு பட்டையாக 2 துண்டு பட்டை சேர்த்துட்டு கூடவே 2 கிராம்பு, அது கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். உங்களை ஏலக்காய் அதிகமாக பிடிக்காதுன்னா 2 சேர்த்துக்கோங்க போதும். கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 10 பல்லு பூண்டு அப்படியே சேர்த்துக்கலாங்க. அது கூடவே சின்ன துண்டு இஞ்சி எடுத்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூட ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், நல்ல பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 5லேருந்து 6 சேருங்க, சின்னதாக இருந்தால் 10 சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துனது எல்லாமே நம்ம அப்படியே எதுவும் வதக்காமல் பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இது கொதிக்கிற டைமில் இதுக்கு தேவையான, அதாவது சால்னாக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாங்க.
இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேங்க. அந்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. அரை ஸ்பூன் மல்லித்தூள் கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி சேர்த்துன மசாலாவும் இப்போ சேர்த்துன அந்த பொடியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இதோட பச்சை வாசனைலாம் போய் மேலே எண்ணெய் பிரிஞ்ச அளவு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்கிற டைமில் இதுக்கு தேவையான தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். கூட ஒரு 10லேருந்து 15 முழு முந்திரி இல்லைன்னா உடச்ச முந்திரியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஊற வச்சு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை இல்லைன்னா கசகசா ஏதோ ஒன்று சேருங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம பச்சையாக அரைச்சி சேர்த்துன அந்த மசாலா விழுது அந்த பொடியோட பச்சை வாசனைலாம் போய் மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட அரைச்சி வச்சுருந்தா தேங்காய் விழுது அப்படியே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு ஆரம்பத்திலே தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம முந்திரியும் சேர்த்துருக்குறோம், பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்குறோம். நல்லா கொதிக்கும் போது திக்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு இந்த சால்னா எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் ஆரம்பத்திலே தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சு நம்ம சேர்த்துன எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான ஹோட்டல் ஸ்டைல் எம்டி சால்னா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில தூவி இறக்குனீங்கன்னா இது சப்பாத்தி, பரோட்டா, முட்டை பரோட்டா கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான எம்டி சால்னா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.